ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, ஒன் ஹெச்பி மினி மோட்டார். இந்த ஒன் ஹெச்பி மினி மோட்டார் பார்த்திங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்னா, இந்த மோட்டர் வந்து சுத்தமாகவே எங்களுக்கு பாருங்க சுத்தவே இல்லை, ரொம்ப டைட்டாக இருக்குது. வேறு ஃபேன் மட்டும்தான் சுற்றுதுங்க. சுற்றுனா ஃபேன் மட்டும்தான் வரும் சுற்றுது. உள்ளே பாருங்க, நல்லா ஃபேன் மட்டும்தான் சுற்று. எவ்வளோ டைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நான் வந்து இதை வந்து என்ன பண்ணலான்னா, ஃப்ரண்ட்டில் இதை கழட்டி உள்ள ஒரு டைம் க்ளீன் பண்ணி போட்டுடலாம். இப்படி தான் பிடிச்சி கிடக்கிற மோட்டரை எப்படி ரெடி பண்ணலாம். ரொம்ப நாளாக ஓடாத மோட்ரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக கிடக்கிற மோட்ரு, ரொம்ப நாளாக ஓடாத சும்மாவே கிடந்த மோட்ரு. இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா வெஞ்சுராங்கிற கம்பெனி, சார்போடது பாருங்க. இந்த காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, இந்த இது பார்த்திங்கன்னா சார்பு கம்பெனியோட மோட்ரு, கோயம்புத்தூர் காளப்பட்டி. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த மோட்ரு. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் இந்த மோட்ரு போட்டு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இது ஒரு அவங்க யூஸ் பண்ணுறாத மூணு மாதம் பிடிச்சி நின்று போச்சு. இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டே இல்லாத ஓடிட்டு இந்த மோட்ரு. இப்போ நாம் அது எப்படிங்கிறது ரெடி பண்ணுறதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூணு நட்டையும் கழட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போல்ட் நட்டை கழட்டி விட்டுடலாங்க. எட்டு சிக்ஸு கொடுத்துருக்குறாங்க, அது மூணையும் கழட்டிக்கலாம். இதில் ரெண்டு கழட்டியாச்சு, மூணாவது நம்ம கழட்டிட்டு இருக்கிறோங்க. அவ்வளோதாங்க. மூணையும் கழட்டினதுக்கப்புறம் மெதுவாக தட்டி எடுங்க. இது வந்து மெதுவாக தட்டி எடுக்கணும். உள்ளே ஓரிங் இருந்தாலும் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து உள்ளே ஓரிங் கொடுத்துருப்பாங்க, அது டேமேஜ் ஆகாத முடிஞ்ச அளவு கழட்டி எடுங்க. முடிஞ்ச அளவு மெதுவாக தட்டி கழட்டி எடுத்துருங்க. ஏன்னா ஜாம் ஆகி கிடக்கிறது. ஒன்று முடிஞ்ச வரைக்கும் மெதுவாக கழட்டிங்க. இது சர்ஃபேஸ் இதாகாத அளவுக்கு உள்ளே நெம்பி கழட்டுறதா இருந்தால் சர்ஃபேஸ் போகாத அளவுக்கு நெம்பி கழட்டிக்குங்க. உள்ளே ஓரிங் இருக்குது, அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஓரிங்கி டேமேஜ் ஆகாத சர்ஃபேஸ் அடியாகாத கழட்டணும் கழட்டும் போது. அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, துருக்கரை ஏறி நிற்கிது. அதனால தான் நம்மளுக்கு மோட்ரு ஓடல. நம்ம வரும் ஜாம் ஆகித்தான் இருக்குது.
கொஞ்சம் நேரம் ஓட விட்டோம்னா சரியாக போயிடும். பெருமோட்டர் ஓட விட்டோம்னா அந்த துருக்கரையெல்லாம் வெளியே வந்துடும். கொஞ்சம் ஆயில் விட்டு இந்த சைடு உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டோம்னா சரியாயிரும். இப்போ இந்த மோட்டரை ஆன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம வந்து இனிமேல் பார்த்திங்கன்னா ஜாமான மாதிரி தான் இன்னுமே பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்குது மோட்ரு. இந்த கையில் சுற்றி விட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ பார்த்திங்கன்னா மோட்ரு ரன்னிங் ஆகிடுச்சுங்க, ஃப்ரீ ஆகிடுச்சு பாருங்க. நம்ம அந்த இம்ப்ளர் வந்து கரையெல்லாம் இருக்குங்களே, இந்த இப்படி வந்து இந்த அறத்தை வச்சு அழுங்காப்பில் பிடிச்சிங்கன்னா மோட்டர் ரன்னிங் பண்ணிவிட்டு இதெல்லாம் கரெக்டாக ஒரே சீராக வந்துடும். பாருங்க, இவ்வளோதான் கிளியர் ஆகிடுச்சு பாருங்க. ஓரளவுக்கு நல்லா வந்து இந்த நம்மளுக்கு துருக்கரையெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. மோட்டர் ரொம்ப ஃப்ரீ ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் இருக்கிற துருவக்கரை பாருங்க, இப்படி இந்த சைடில் பாருங்க, இந்த இடத்துல தான் நம்மளுக்கு அந்த இம்ப்ளர் வந்து அதிகமாக பிடிக்கி. இந்த இடம் தான் அதிகமாக நம்மளுக்கு உறையிறது வந்து இந்த இடம் தான் உரையி. இந்த இடம் இந்த இடம் பிடிக்கிறதுனால தான் நம்மளுக்கு மோட்டரில் பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த இடம், அதே மாதிரி இதில் இந்த இடம், இதில் தான் நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு இந்த ரெண்டும் வந்து துருவேறி பிடிக்கிற இந்த இடம். இந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணி விட்டாவே நம்மளுக்கு போதுமான. இங்கே வந்து நம்மளுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இந்த இடத்த தான் நம்ம கரெக்டாக பார்க்கணும். இதில் இருக்கிற அந்த துருவு பாருங்க, மேடு மாதிரி இது பாருங்க, துருவக்கரை பூரா எடுத்துருவோம். அதில் பாரு அந்த மார்க்கே இருக்குது. அந்த மார்க் உங்களுக்கு அந்த துருவு பிடிச்சி நின்று ஏறி நின்று அந்த மார்க் பாருங்க, தூரம் பூரா மார்க்கு தான். அந்த மார்க்கை பூரா எடுத்துட்டோம்னாலே நம்மளுக்கு போதுமானது.
நல்லா எடுத்துகிட்டு எமர் ஷீட் போட்டு தேய்ச்சி எடுத்துருங்க. முதல் வந்து இந்த மாதிரி திருப்புளியில் எடுத்துருங்க. திண்டாகிறதெல்லாம் வந்து திருப்புளியோ இல்லை ஏதாவது ஆக்ஸா பிளேடு உடஞ்ச பிளேடை வச்சு இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எமர் ஷீட் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்ருங்க சர்ஃபேஸாக. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா தான் உங்களுக்கு பிடிக்கிறதே. மோட்டார் ஜாம் ஆகி நிற்கிறதுக்கு மினி மோட்டர் பூராமே இப்படி தான் ஜாம் ஆகுது. இப்படி ஓடலைங்கிற போது நீங்கள் வந்து ஆன் பண்ணாத இருக்கணும். மோட்டரை ஆன் பண்ணிட்டீங்கன்னா மோட்டர் போயிரு. ரொம்ப நேரம் ஒர்றன்னு அப்படியே சவுண்டு ஓடாத நின்றுருந்ததுன்னா உங்களுக்கு மோட்டார் கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஓடாத நிறுத்திடுங்க. ஓடலைன்னா அந்த மாதிரி கழட்டி பாருங்க. மூணே மூணு போல்ட் நட்டு தான் இருக்குது. கழட்டி நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். ஈஸியான மெத்தேடு தான் அதெல்லாம். நல்லா எடுத்துட்டுங்க. இந்த மாதிரி சுத்தமாக எமர்சிட்டு வச்சு தேய்ச்சி எடுத்துருங்க உள்ள. இதில் கிரைண்டிங் மிஷின் போகாது, இல்லாட்டி உள்ளோட்டு தேய்ச்சி எடுத்துடலாம். சுத்தமாக வருங்க. எமர்சிட்டு வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நல்லா சர்ஃபேஸு மட்டமாகிற அளவுக்கு நல்லா தேய்ச்சிருங்க. பெரிய கல் இருக்கிற பாருங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய கல் இருக்கிற எமர் ஷீட் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா போகும். நைஸ் ஆக்கிறது வேண்டாம், தேய்ச்சி எடுக்க முடியாது. பெரிய பெரிய கல்லாக இருந்ததுன்னா சீக்கிரம் நம்மளுக்கு தேஞ்சு வருங்க. இந்த மாதிரி துருவக்கரைக்கு இந்த மாதிரி தான் நம்ம போட்டாகணும். நம்ம கொஞ்சம் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது மட்டமாக வரணுங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லானில் வைங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். சுத்தமாக தொடச்சிடலாம். நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இந்த இடத்துல நீ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராது. அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த மோட்டரை நான் மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம அதே மாதிரி வச்சு மாட்டிக்கலாங்க. மாட்டிட்டு அந்த மூணு போல்ட்டையும் வச்சு அதே மாதிரி டைட்டு வச்சுக்கோங்க முடிஞ்ச அளவு. இந்த மாதிரி மூணு போல்ட்டையும் கரெக்டாக ஆவரேஜாக டைட் வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டியாச்சு. என்னை பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி பார்த்தாலும் ஆன் பண்ணும்போது கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாக தான் இருக்குங்க. ஏன்னா வெறும் மோட்டர் ஓடுறதுனால நாய்ஸ் அதிகமாக இருக்குது. மறுபடியும் தண்ணி ஓடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னுமே நாய்ஸ் கம்மியாகும். நான் தண்ணி மாட்டி இது ஓட்டி காமிக்கிறது ஒரு வீடியோவும் போடுறேன் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா சூப்பராக ஓடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆனில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த இந்த மாதிரி ஈஸியான நாமளே சர்வீஸ் பண்ணுறதுக்கு மோட்டரெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஈஸியாக நம்மளே சர்வீஸ் பண்ணிக்கலாம். இது கடைக்கு கொண்டு வரணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.